லிங்குசாமின்னு ஒருத்தர் தெரியுமா யாருன்னு? டைரக்டர். அவரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இறந்த நாளைக்கு ஒரு கம் காம்படிஷன் நடத்துறார். உங்களுக்கு செய்தியா சொல்றேன். First prize, second prize, third prize மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு லட்சம் ரூபாய் பிரைஸ் கொடுக்குறார். எட்டாயிரம் கவிதைகள் வந்தது போன வருஷத்துக்கு முன்ன முந்தின வருஷம். இந்த வருஷம் ஏழாயிரத்தி ஐநூறு வந்திருக்கு. அதுல இருந்து ஐம்பதை தேர்ந்தெடுத்திருக்கார். ஐம்பது ஐம்பதுக்கும் புக்கு போட்டிருக்கார். ஃபர்ஸ்ட் த்ரீ அந்த அந்த கவிதைக்கு பரிசு ஒரு லட்சம் ரூபா பரிசு வாங்குச்சு. ஃபர்ஸ்ட் கவிதை நட்டா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு, மலேசியால இருந்து. தமிழ் தான் எல்லாம். கவிதை வேணுமா அந்த கவிதை? இல்ல, அது இப்போ வந்தது, கொஞ்ச நேரத்திற்கு பாட்டி, அது வேற. ஃபர்ஸ்ட் கவிதை ஃபர்ஸ்ட் வாட்டி வந்தது. புரிஞ்சிருச்சுன்னா கை தட்டுவீங்க. ஜோக்கும் கவிதையும். எனக்கு தெரிஞ்சு இந்த அவைக்கு நான் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுக்குறேன். புரியலன்னா கை தட்டக்கூடாதுங்கிற ப்ராமிஸ் மட்டும்தான். புரிஞ்சிருச்சுன்னா தட்டிடு, புரியலன்னா கம்முன்னு இரு. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். கைத்தட்டின பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். கைத்தட்டாமல் இருக்கின்ற பிள்ளைக்கு விளக்கம். கொக்கு ஃபாதருக்கு விளங்காது, ஃபாதர் சொல்றேன். அவர் ரொம்ப பரிதாபமா பாக்குறாரு ஸ்டீஃபன் ஃபாதர், சகாயராஜ் ஃபாதர்ல. என்ன தெரியுமா கவிதை? கொக்கு நின்னுட்டு இருக்கு, மீனை பிடிச்சி திங்கணும் அதுக்கு. ஆனா வாடி போய் நிக்கிதான், ஒன்னும் பிடிச்சி சாப்பிட முடியல, எல்லாம் ஜோடி ஜோடியா போதான். தனியா போனா பிடிச்சி சாப்பிடுவேன், ஜோடி ஜோடியா போனா எப்படிரா சாப்பிட முடியும்னு வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். இது ஃபர்ஸ்ட் பிரைஸா? செகண்ட் பிரைஸ் பார், சூப்பர். ரசனைக்காகவாவது படி, அது அப்படியே ரத்தத்துல ஊறிடும். எனக்கெல்லாம் ஐநூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம். பாரதியில மேக்சிமம் மனப்பாடம், பாரதிதாசன்லாம் மனப்பாடமா சொல்லுவேன். இது ஆசைதான், ஆர்வம் தான். பாரு, ரெண்டாவது கவிதை, தூண்டில் மீன். தூண்டில்ல மீன் மாட்டிருச்சு, அதன் கண்களில் விடை பெற்று கொண்டது நதி. என்ன ரசன் அல்ல. அடுத்தது பாரு, இதுல இருக்குது ரேவதி மேடம். இந்த மூங்கில் காட்டில் நான் ஒரு இருபத்தைந்து புல்லாங்குழல்களை இப்பொழுது பார்த்தேன். பாருங்க, மூன்றாவது கவிதை, சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில்.
நான் ப-, பதறி போன ஒரு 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 அதெல்லாம் பரிசு வாங்கல, ஐம்பதுல இருக்கு. மனசு அப்படி கலங்கி போனது பாரு. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. என்னடா ரசனை இது! இங்க பார், அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். சரியா? உடைந்த பானையில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நீர். எல்லாத்த விட என்கிட்ட இந்த ஜூரி ஜூரிஸ்க்கான பொறுப்பை என்கிட்ட கொடுத்திருந்தாங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அதுல ஃபார்ட்டி செவனோ ஃபார்ட்டி எயிட்டோ இருக்கிற அந்த அந்த கவிதைக்கு தான் தந்திருப்பேன். என் ரசனை அப்படி பாரு, என்ன ரசனை பாரு. எல்லாம் உன் வயசு பசங்க தான் எழுதுறாங்க, வயசானவங்க யாரும் எழுதல, சின்ன பசங்க தான் எழுதுறாங்க. இப்போ நீ சின்ன பையங்கிறதுனால சிரிக்கிறியா, அடுத்தவங்களுக்கு வயசாயிடுச்சுங்கிறதுனால சிரிக்கிறியா? இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சு அந்த ஐம்பது புக்கில், அந்த ஐம்பது கவிதைகள் இருக்கிற புக்கில் நான் Parveensultana ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பேன்னா இந்த கவிதைக்கு தான் கொடுப்பேன் பாரு. பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். என்னடா ரசனையா எழுதுறீங்க டேய். பாரு இன்னொரு ஒரு கவிதை பாரு. எனக்கு கனிமொழி அக்கா இருக்காங்களே எம்பி, அவங்க தான் இதை பேசுறாங்க. நான் ஆடியன்ஸ்ல உட்காந்துருக்கேன். அவங்க சொல்லும் போதே அவங்க கண்ணெல்லாம் கலங்குது. அதை அப்படியே உள்வாங்குறேன்னா எனக்கும் அழுகை இங்க முட்டுது அந்த கவிதை. ஏன்னா பெண் இல்லையா, போராடி வந்த பெண் இல்லையா. பாரு என்ன வார்த்தை பாரு. உனக்கு மனம் இருந்தா கேளு, ஏதோ இந்த ஒரு பத்து நிமிஷத்துல நீ போய் உன்னுடைய அன்றாட வாழ்க்கை ஆரம்பிக்க போற, இது எங்க கிடைக்க போகுது உனக்கு? பாரு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ராத்திரி பௌர்ணமியின் நேரத்துல மொட்டை மரத்தை பார்த்திருக்கியா? தலையில சூடி இருக்கும் நிலவை. அது அவங்க சொல்லும் போது அப்படி கலங்கிட்டாங்க. நான் உங்க எல்லாருக்குமான ஒரு கவிதை, இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆகச்சிறந்த தன்னெழுச்சி கவிதை இதான் அந்த புத்தகத்துல வந்தது. பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. என்ன கவிதைக்கான ரசனை என்ன தெரியுமா? நான் மீன் குஞ்சு தான், என்கிட்ட இருக்கிறது குட்டி துடுப்பு தான், அவன் அவன் அசைத்து கொண்டிருப்பது பெருங்கடலை, பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறேன்.
இதை விட தன்னெழுச்சியான ஒரு கவிதையை நான் காண இல்லை. கவிதைகள் நம்மை உயிர்ப்பிக்கின்றன. இப்ப வந்ததில்ல இந்த தம்பி சொல்லிச்ச அந்த புக்ல, கொஞ்ச நேரத்திற்கு தயிர் பானையில் சூரியனை சுமந்து சென்றால் தயிர் கிழவி, ஒரு பாட்டு. அந்த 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 தொகுப்புல வந்திருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது பாரு. மணல் திருடுகின்ற திருடனுக்கும் அஸ்தியை கரைக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. இப்படி எழுதியிருக்காங்க ஒருத்தன். இன்னொரு கவிதை பாரு, பொத்தல்களோடு தான் நெய்வார்களோ அப்பன்களின் பனியன்களை. அப்பா. இரண்டு தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன இரும்பு கடையில். வற்றிய குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். யாசக பாடனின் தட்டில் விழுந்தது சில்லறை, தடுமாறுகிறது பாடல். எப்படிங்க எழுதுறானுங்க? உயிரை பிடிச்சி வழிச்சு எடுத்து எழுத இவர்களுக்கு தெரிகிறது. என்ன தெரி எனக்கு தெரிஞ்சு எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு மாணிக்கம் கிடைக்கத்தான் செய்கிறது. சாதாரணமாக நீங்கள் ஒரு தின தினசரி பேப்பர் படிக்க ஆரம்பி. நான் உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. என்ன தெரியுமா, ஒரு லவ் லெட்டர் எழுத தெரியல உங்களுக்கு. எல்லாம் ஃபார்வர்ட் மெசேஜ். இல்லை பேத்தட்டிக் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, சொல்றேன். எவ்வளோ பேத்தட்டிக் தெரியுமானா ஃபாதர் ஆமா அப்படிங்கிறது. சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது, எங்களுக்கு தெரியும். ஃபார்வர்ட் பண்ணும்போது சனியனுங்க என்ன பண்ணுதுன்னா, கீழே இருக்கிற பேரை மாத்தாம அப்படியே ஃபார்வர்ட் பண்ணு. அதையாவது எடிட் பண்ண தெரியணும்ல. சொற்களை கண்டுபிடி. தமிழில் அவ்வளவு சொல் இருக்கு, அவ்வளவு சொல்லில் இருந்து நீ கண்டுபிடிக்கலாம். நான் மிக ஆழமாக வாசிக்க வேண்டும் என்பதற்காக வாசிக்கிறேன். எனக்கு பைபிள் வாசிக்க வேண்டும் என்று யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் நான் பைபிள் வாசிக்கிறேன். நான் கிறிஸ்துவ மதம் இல்லை, ஆனால் நான் பைபிள் வாசிக்கிறேன். பைபிள் வாசிக்கின்ற பொழுதுதான் அந்த சொல்லாடல்களில் இருக்கக்கூடிய நயம் இருக்குல்ல, அந்த நயத்திற்குள்ளாக அவர்கள் பொதித்து வைத்திருக்கக்கூடிய பொருள் இருக்குல்ல, அது என்னை வசீகரிக்கிறது. அந்த வசீகரம் இருக்குல்ல, அது எனக்கு புகழையும் பணத்தையும் செல்வாக்கையும் உடல் நலத்தையும் மனநலத்தையும் தருகிறது. இந்த வாசிப்பு நம்மில் எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கிறது? எத்தனை பேர் வாசிக்கிற பழக்கத்தை கொண்டிருக்கிறோம்? தமிழை வாசிக்க பழகுங்கள். நான் இப்படி சொல்றேன். இப்போ ஃபாதர், புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பிலே இன்னும் எத்தனை நிமிஷம் பேசலாம்? இல்லை நீங்க சொல்லுங்க, எத்தனை நிமிஷம் பேசலாம்? Five minutes.
நீ எவ்வளோ நேரம்னாலும் பேசு, நான் இந்த நேரத்துக்கு போயிடுவேங்கிற ஒருத்தன். சரி, நான் சீக்கிரம் முடிக்கிறேன். இந்த விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேனே. எனக்கு சொற்களின் மீது, மொழியின் மீது ஆர்வம் அதிகம். ஏன் தெரியுமா? மனிதனுடைய ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு மொழி. மனிதனுடைய ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம். அதை விட மேலான கண்டுபிடிப்பு அவன் அடுத்தடுத்ததாகத்தான் சொல்ல முடியும். அதனால் தான் எந்த மொழியையும் மனிதன் கண்டுபிடிக்க முடியாது என்று கடவுளை தலைவர்களாக வைத்து விடுகிறார்கள். மொழி அவ்வளவு உயர்ந்தது. சில மொழிகள் வந்து நாம பேசினாதான் புரியும். சில உயிர்களுக்கு நாம எந்த தாய்மொழியில் பேசினாலும் அந்த உயிருக்கு புரியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு செல்வந்தர் ரெண்டு நாய் வளர்த்துட்டு இருந்தார். நாயோட வாக்கிங் போயிட்டு இருந்தார். ஒரு திருடன் பார்த்தான் அந்த அந்த செல்வந்தரை. பார்த்துட்டு சொன்னா, சார் உன் வீட்டில் நான் திருடுறேன் சார்னா. ஆ அப்படின்னார். முடிஞ்சா தடுத்துக்கோ சார். இந்தா பெரிய நாயை வச்சிருக்கிற ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டும், ஒரு எட்டு வயசு எட்டரை வயசு இருக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும். சரி, இதான் நாயை வச்சிருக்கிறிய, தடுத்துக்கோ. போயிட்டான். இவர் அப்பத்துலேருந்து லீஷ் போடுறதில்ல, அப்படியே திறந்து விட்டுருக்கிறாரு. பயம்தான் வந்துருவானோன்ட்டு. ஒன்றும் வரல. ஒரு மூணு நாள் ஆச்சு. கதவு தட்டுற சத்தம். எழுந்து போய் திறந்தா திருடேன் கையில் ஒரு பெட்டி வச்சு, சார் இதெல்லாம் உண்டா பாருன்றான். ஆமாப்பா, எந்துதான் நேற்று நைட் தான் திருடினேன். எனக்கு வேணாம், என்கிட்ட அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் வச்சுக்கோண்ணா. இல்லை இல்லை, நீ சொல்லிட்டு தான் திருடின, திருடிட்டு வந்து வேற காட்டின, நீ சம்பாரிச்சிட்ட போடா, எடுத்துட்டு போடா. இது இல்லை மேட்டர், லாங்குவேஜ். போகும்போது அவர் கேட்டாராம், இரு வீட்டில் இந்த எல்லா பொருளும் எடுத்திய, என் ரெண்டு இளவரசர்களை எப்படி சந்திச்ச நீ, எப்படி சமாளிச்ச? சொன்னான் பாருங்க அவன். அதான் மேட்ரு. டெய்லி இதுக்கு என்ன சார் போடுவே நீ? கறி, சிக்கன். பார்த்தேன் ஒரு வாரமாக நோட் பண்ணேன். நான் மத்தி மீன் போட்டேன், மத்தி மீன் போட்டேன். அப்படியா, சாப்பிட்ருச்சா? ஆமாம், நான் அந்த பெட்டி சாட்சி சாப்பிட்ருச்சு. இப்போ பார் கடிக்குதா பார், நான் பேசிட்டு தானே இருக்கிறேன். போயிட்டான் அவன். போனதுக்கு அப்புறமா பிள்ளைகளா கதவை மூடிட்டு அந்த ரெண்டு நாயையும் கொண்டாந்து ஹாலில் நிறுத்தி வச்சுட்டானா, இப்படி நிற்குது நாய் ரெண்டும். சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டார். அப்பா தப்பு பண்ணிட்டேன்டா, உன் ருசியை தெரியாமல் வளர்த்துட்டேன்ல, என் ருசிக்கு உன்னை வளர்த்துட்டேன்ல, நீ தான் சாப்பிடுவ அப்படின்னு நான் என்ன நினைச்சேனோ அதை போட்டேன்ல, உன் ருசி தெரியலேடா அப்பாக்கு, யாரோ ஒருத்தன் வந்து ருசி காட்டின உடனே மாறிட்டேடா.
வாழ்க்கை முழுக்க உன் பரம்பரை முழுக்க இருந்த நன்றி உணர்ச்சியை நாக்கு ருசிக்காக விட்டுடுறதுக்காக நான் காரணமாயிட்டேன்டா தம்பி, மன்னிச்சிரான்னு அழுது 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 அப்படியே படுத்திருந்திருக்காரு. அந்த நாய்ங்க ரெண்டும் உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்குங்க. கதை முடியுது. என்னாச்சு தெரியுமா? உட்காந்த நாய் உட்காந்த மாதிரியே இருந்திருக்குங்க. யூரின் போல, டாய்லெட் போல, சாப்பிடலை, தண்ணி குடிக்கல, எதுவும் செய்யலை, அப்படியே உட்காந்துருக்கு. பாக் பண்ணல, எதுவும் போல, அப்படியே உட்காந்துருக்கு. ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்துருச்சு. இன்னொரு நாய் பதினோரு நாள்ல செத்துருச்சு. அவங்க அப்பா எவ்வளவோ கெஞ்சினார், சாப்பிட்டுருங்கடா, மன்னிச்சிடுறான். மொழி என்ன தெரியுமா செய்யும்? உள்ள போய் ஏதோ ஒண்ணு பண்ணிடும். நான் இப்படி சொல்றேன், மொழி எத்த ஏன் உயிர்னு நான் சொல்றேன்னு, கோல் கீப்பர் மாதிரிங்க. பிடிச்ச பால்லாம் வரலாறு கிடையாது. எந்த பாலையாவது விட்டானா அதான் வரலாறு. நீ விட்ட பால் தான் அடுத்தவனுக்கு வரலாறு. நீ என்ன வார்த்தைகளை விடுகிறாயோ அதுதான் உன்னுடைய தோல்வி, உன்னுடைய வெற்றி. பல நேரங்கள்ல நான் கண்டுபிடித்திருக்கக்கூடிய விஷயம், சிறிய சிறிய சொல்லில் ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடிய வல்லமை தமிழ் மொழிக்கு உண்டு. பெரிய பெரிய கட்டுரைகளால், பெரிய பெரிய நாவல்களால், பெரிய பெரிய காப்பியங்களால் சொல்லிவிடவே முடியாத விஷயங்களை ஹைக்கூ கவிதைகள் சொல்லிடுது. இன்னைக்கு உங்களில் எத்தனை பேர் கவிதை எழுதுகிறீர்கள் எனக்கு தெரியும். ஆனால் அதை தமிழ்ல எழுத தெரிறதில்லை. அதை ஆங்கிலத்தில் எப்படி எழுதுறீங்களா அப்படியே விட்டுறீங்க. பொக்கிஷமா சேர்த்து வச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு லிங்குசாமின்னு ஒருத்தர் தெரியுமா யாருன்னு? டைரக்டர். அவரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இறந்த நாளைக்கு ஒரு காம்படிஷன் நடத்துறார். உங்களுக்கு செய்தியா சொல்றேன். First prize, second prize, third prize மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு லட்சம் ரூபாய் பிரைஸ் கொடுக்குறாரு. எட்டாயிரம் கவிதைகள் வந்தது போன வருஷத்துக்கு முன்ன முந்தின வருஷம். இந்த வருஷம் ஏழாயிரத்தி ஐநூறு வந்திருக்கு. அதுல இருந்து ஐம்பதை தேர்ந்தெடுத்திருக்கார். ஐம்பது ஐம்பதுக்கும் புக்கு போட்டிருக்கார். ஃபர்ஸ்ட் த்ரீ அந்த அந்த கவிதைக்கு பரிசு ஒரு லட்சம் ரூபா பரிசு வாங்குச்சு ஃபர்ஸ்ட் கவிதை. நட்டா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு, மலேசியால இருந்து. தமிழ் தான் எல்லாம். கவிதை வேணுமா அந்த கவிதை? இல்ல, அது இப்போ வந்தது, கொஞ்ச நேரத்திற்கு பாட்டி, அது வேற. ஃபர்ஸ்ட் கவிதை ஃபர்ஸ்ட் வாட்டி வந்தது. புரிஞ்சிருச்சுன்னா கை தட்டுவீங்க, ஜோக்கும் கவிதையும். எனக்கு தெரிஞ்சு இந்த அவைக்கு நான் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுக்குறேன். புரியலன்னா கை தட்டக்கூடாதுங்கிற ப்ராமிஸ் மட்டும்தான். புரிஞ்சிருச்சுன்னா தட்டிடு, புரியலன்னா கம்முன்னு இரு. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள்.
கைத்தட்டின பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். கைத்தட்டாமல் இருக்கின்ற பிள்ளைக்கு விளக்கம். கொக்கு ஃபாதருக்கு விளங்காது, ஃபாதர் சொல்றேன். அவர் ரொம்ப பரிதாபமா பாக்குறாரு ஸ்டீஃபன் ஃபாதர், சகாயராஜ் ஃபாதர்ல. என்ன தெரியுமா கவிதை? அவர் கொக்கு நின்னுட்டு இருக்கு, மீனை பிடிச்சி திங்கணும் அதுக்கு. ஆனா வாடி போய் நிக்கிதான், ஒன்னும் பிடிச்சி சாப்பிட முடியல. எல்லாம் ஜோடி ஜோடியா போதான். தனியா போனா பிடிச்சி சாப்பிடுவேன், ஜோடி ஜோடியா போனா எப்படிரா சாப்பிட முடியும்னு வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். இது ஃபர்ஸ்ட் பிரைஸா? செகண்ட் பிரைஸ் பாரு, சூப்பர். ரசனைக்காகவாவது படி, அது அப்படியே ரத்தத்துல ஊறிடும். எனக்கெல்லாம் ஐநூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம். பாரதியில மேக்சிமம் மனப்பாடம். பாரதிதாசன்லாம் மனப்பாடமா சொல்லுவேன். இது ஆசைதான், ஆர்வம் தான். பாரு, ரெண்டாவது கவிதை, தூண்டில் மீன். தூண்டில்ல மீன் மாட்டிருச்சு, அதன் கண்களில் விடை பெற்று கொண்டது நதி. என்ன ரசனல்ல? அடுத்தது பாரு, இதுல இருக்குது ரேவதி மேடம். இந்த மூங்கில் காட்டில் நான் ஒரு இருபத்தைந்து புல்லாங்குழல்களை இப்பொழுது பார்த்தேன். பாருங்க, மூன்றாவது கவிதை, சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். நான் பதறி போன ஒரு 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 அதெல்லாம் பரிசு வாங்கல, ஐம்பதுல இருக்கு. மனசு அப்படி கலங்கி போனது பாரு. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. என்னடா ரசனை இது! இங்க பார், அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். சரியா? உடைந்த பானையில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நீர். எல்லாத்த விட என்கிட்ட இந்த ஜூரி ஜூரிஸ்க்கான பொறுப்பை என்கிட்ட கொடுத்திருந்தாங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அதுல ஃபார்ட்டி செவனோ ஃபார்ட்டி எயிட்டோ இருக்கிற அந்த அந்த கவிதைக்கு தான் தந்திருப்பேன். என் ரசனை அப்படி பாரு, என்ன ரசனை பாரு. எல்லாம் உன் வயசு பசங்க தான் எழுதுறாங்க, வயசானவங்க யாரும் எழுதல, சின்ன பசங்க தான் எழுதுறாங்க. இப்போ நீ சின்ன பையங்கிறதுனால சிரிக்கிறியா, அடுத்தவங்களுக்கு வயசாயிடுச்சுங்கிறதுனால சிரிக்கிறியா? இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சு அந்த ஐம்பது புக்கில், அந்த ஐம்பது கவிதைகள் இருக்கிற புக்கில் நான் Parveensultana ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பேன்னா இந்த கவிதைக்கு தான் கொடுப்பேன். பாரு, பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர்.
என்னடா ரசனையா எழுதுறீங்க டேய். பாரு இன்னொரு ஒரு கவிதை பாரு. எனக்கு கனிமொழி அக்கா இருக்காங்களே எம்பி, அவங்க தான் இதை பேசுறாங்க. நான் ஆடியன்ஸ்ல உட்காந்துருக்கேன். அவங்க சொல்லும் போதே அவங்க கண்ணெல்லாம் கலங்குது. அதை அப்படியே உள்வாங்குறேன்னா எனக்கும் அழுகை இங்க முட்டுது அந்த கவிதை. ஏன்னா பெண் இல்லையா, போராடி வந்த பெண் இல்லையா. பாரு என்ன வார்த்தை பாரு. உனக்கு மனம் இருந்தா கேளு, ஏதோ இந்த ஒரு பத்து நிமிஷத்துல நீ போய் உன்னுடைய அன்றாட வாழ்க்கை ஆரம்பிக்க போற, இது எங்க கிடைக்க போகுது உனக்கு? பாரு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ராத்திரி பௌர்ணமியின் நேரத்துல மொட்டை மரத்தை பார்த்திருக்கியா? தலையில சூடி இருக்கும் நிலவை. அது அவங்க சொல்லும் போது அப்படி கலங்கிட்டாங்க. நான் உங்க எல்லாருக்குமான ஒரு கவிதை, இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆகச்சிறந்த தன்னெழுச்சி கவிதை இதான் அந்த புத்தகத்துல வந்தது. பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. என்ன கவிதைக்கான ரசனை என்ன தெரியுமா? நான் மீன் குஞ்சு தான், என்கிட்ட இருக்கிறது குட்டி துடுப்பு தான், அவன் அவன் அசைத்து கொண்டிருப்பது பெருங்கடலை, பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறேன். இதை விட தன்னெழுச்சியான ஒரு கவிதையை நான் காண இல்லை. கவிதைகள் நம்மை உயிர்ப்பிக்கின்றன. இப்ப வந்ததில்ல இந்த தம்பி சொல்லிச்ச அந்த புக்ல, கொஞ்ச நேரத்திற்கு தயிர் பானையில் சூரியனை சுமந்து சென்றால் தயிர் கிழவி, ஒரு பாட்டு. அந்த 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 தொகுப்புல வந்திருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது பாரு. மணல் திருடுகின்ற திருடனுக்கும் அஸ்தியை கரைக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. இப்படி எழுதியிருக்காங்க ஒருத்தன். இன்னொரு கவிதை பாரு. பொத்தல்களோடு தான் நெய்வார்களோ அப்பன்களின் பனியன்களை. அப்பா. இரண்டு தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன இரும்பு கடையில். வற்றிய குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். யாசக பாடனின் தட்டில் விழுந்தது சில்லறை, தடுமாறுகிறது பாடல். எப்படிங்க எழுதுறானுங்க? உயிரை புடிச்சு வழிச்சு எடுத்து எழுத இவர்களுக்கு தெரிகிறது. என்ன தெரி எனக்கு தெரிஞ்சு எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு மாணிக்கம் கிடைக்கத்தான் செய்கிறது, ஏதோ ஒரு முத்து கிடைக்கத்தான் செய்கிறது. உனக்கு மூச்சடக்க தெரிய வேண்டும். அதில் நுழைந்து ஒரு முத்தை எடுக்க வேண்டும் என்றால் உனக்கு அந்த வாசிப்பு பயிற்சி இருக்க வேண்டும். வாசிப்பு பயிற்சி வைத்துக்கொள், இல்லை என்றால் நல்லவர்கள் பேசினால் அவர்கள் பேச்சை கேட்கும் பயிற்சியாவது வைத்துக்கொள். நேரம் மிக மிக நெருக்கமாக வருகின்ற காரணத்தினால் உங்களிடத்தில் தமிழாடுவதற்கு வேறொரு சந்தர்ப்பத்தை இறைவனிடமும் இந்த நிர்வாகத்திடமும் வேண்டி உங்களை சந்திப்பதற்கான அந்த பேருவகைக்காக காத்திருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான்.
அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு போருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு போருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு போருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அரணியலான் இல்வாழ்வா நென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன் முயூவ உரை. அறத்தின் இயல்போடு போருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவன் அறத்துடன் குடும்பம் நடத்துபவன் எனப்படுவான். கலைஞர் உரை. பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான்.